எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புக்கு தண்ணி ரொம்ப அவசியம். சம்மர்ல தண்ணி இன்னும் கூட நிறைய குடிக்கணும். இவ்வளோ பேசுற நான் எவ்வளோ குடிப்பேன் தெரியுமா? கொண்டு போகிற தண்ணி அப்படி இருக்குன்னு அம்மா திட்டுறாங்க. இப்போ தெரியுதா நான் எப்படி குடிச்சிருப்பேன்னு? அம்மா திட்டினாலும் தண்ணி குடிக்க பிடிக்கலனாலும் தண்ணி குடிச்சி தான் ஆகணும். ஸ்கூல்ல ஏசி, வீட்டில் ஏசி, பஸ்ஸில் ஏசி, தண்ணி தக எடுக்க வாய்ப்பே இல்லை. ஒரு தடவை பாட்டில் திறந்தாலும் ஒரு வாட்டி குடிச்சிட்டு மூடி வச்சிடுறேன். ஆனால் நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா, தண்ணி குடிக்கும் போது கொஞ்சம் கவனமாக வாய் நிறையா தண்ணி ஊற்றி நாலஞ்சு தடவை குடிச்சிடணும். இன்னொரு ஐடியா, ராக் சாங் போட்டு நல்லா ஆடுங்க. நல்லா வேர்த்து நீங்களே வாட்டர் பாட்டில் தேடி போவீங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.